இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து செட்டி டாப்புங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த செரி டாப்புங்கிற படம் வந்து கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்து இருக்காங்க. இந்த ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ஒரே பில்டிங்கில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து வேறு வேறு பாஸ் வந்து இருக்காங்க இன்சார்ஜாக. இந்த பாஸுங்க கொடுக்குற தொல்லை வந்து இவங்க ரெண்டு நாள் ரெண்டு பேர்த்தினாலையும் வந்து தாங்கவே முடியல. ஏன்னா இவங்க எந்த ப்ராஜெக்ட்டு எந்த அசைன்மெண்ட் வந்து அவங்க பண்ணிட்டு போய் கொடுத்தாலும் வந்து அவங்க பயங்கரமாக டென்ஷன் ஆகி அவங்களும் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே இல்லை அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து ரொம்ப கேவலமான கமெண்ட்ஸாக சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால. இதனாலையுமே அவங்களுக்கு நிஜ லைஃப்பில் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. இவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தூக்கி வீசுறதுனாலையும் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் மேலே வந்து காட்டுறதுனாலையுமே வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க இவங்களும். இவங்களுக்கும் பயங்கர டென்ஷன், கவலை எல்லாமே வந்து மண்டையில் சூழ்ந்துக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு பிளான் பண்ணுறாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சேர்த்து வச்சா தான் முடியும்ன்ட்டு வந்து பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஹீரோயினோட மேடமையும் அப்புறம் நம்ம ஹீரோவோட பாஸையும் வந்து ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா சேர்த்து வைக்கலான்னு வந்து பிளான் போடுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம நம்மளோட பிரச்சனையை விட்டு விலக முடியும். அப்புறம் வந்து ஓவராக ஸ்ட்ரெஸ் பண்ணவும் மாட்டாங்க, நமக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்காது, அப்புறம் டென்ஷன் ஆக மாட்டாங்க, லவ் பண்ணுறதே வந்து கூலாக தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. அப்புறம் யோசித்த மாதிரியே வந்து பயங்கரமான பிளான்லாம் போட்டு அவங்க ரெண்டுத்தையும் வந்து ஒட்டுக்கா சேர்த்து சேர்க்க வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு லிஃப்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க இந்த விஷயத்த. லிஃப்ட்லேருந்து ஆரம்பித்த விஷயம் வந்து படிப்படியாக வந்து அவங்க ஆஃபீஸ் மட்டும் வந்துடுச்சு. ஆஃபீஸில் வந்து பூக்கொத்து வைக்கிறது, பூக்கொத்தில் வந்து நேம் கார்டு வைக்கிறதுன்ட்டு தான் நிறையா இது பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க பண்ணுற பிளான்லாம் வந்து வெளியில் இருக்க யாருக்குமே வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேடியத்தில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. அங்கே இருக்க வீடியோ போட்டு டிஸ்பிளேயில் வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் கிஸ்ஸு கேம்பு அப்படின்ட்டு வந்து அடித்து ரெண்டு பேர்த்தையும் கிஸ் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு வழியாக ரெண்டு பேருமே வந்து சேர்ந்துடுறாங்க. நல்லா வரடா பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு வந்து நினைக்கும் போது வந்து பிரச்சனை இன்னும் முடியலை. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து பயங்கரமான பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து செட் ஆகாத சில சிந்தனை வந்து இருக்குது. அந்த சிந்தனால வந்து திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க சண்டை போடுறது, ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுன்னு. அப்புறம் இவங்க இந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ரெண்டு பா.